நேற்று வெளியான ஜூனியர் விகடன் பக்கத்தோட முதல் ஃப்ரண்ட் அட்டைப்படம் பார்த்தீங்கன்னா வெறுப்பின் நாக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோடியை மிக கடுமையாக விமர்சனம் செய்து விகடன் குழுமம் வந்து தங்களுடைய அட்டைப்படத்தை பிரசுரிச்சிருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா தன் வாயே தனக்கு எதிரி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அந்த பழமொழி யாருக்கு சரியாக பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களுக்கு தான். ஏன்னா தொடர்ச்சியாக வெறுப்பை தான் அவர் வந்து பேசி வருகிறார். வெறுப்பை வந்து தீயாக தன்னுடைய வாயிலிருந்து வெளிப்படுத்தி வருகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரதமர் பேசக்கூடிய பேச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இதை கண்டித்து நம்ம ஏற்கனவே நம்முடைய சேனல்லேருந்து நம்முடைய கண்டனத்து குரல்களை பதிவிட்டிருந்தோம். பல்வேறு நாட்டு தலைவர்களும் இதற்காக வந்து கண்டன குரல்களை வந்து எழுப்பி வர்றாங்க. அதாவது எந்த நாட்டு தலைவர்கள் சொன்னாங்கடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது காமன்வெல்த் அமைப்பில் இருக்கக்கூடிய 18 எம்பிக்கள் வந்து தங்களுடைய கண்டன குரல்களை வந்து ஐநாவிற்கும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா யூகேவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ரிஷி சுனக் அவர்களுக்குமே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இப்படி பல்வேறு தரப்புலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மோடியுடைய இந்த வெறுப்பு பேச்சுக்கு எதிராக கண்டன குரல்கள் பதிவாயிட்டு இருக்கு. மேலும் கிட்டத்தட்ட 20,000 பேர் தேர்தல் ஆணையத்துக்கு வந்து புகார் மனுக்களை வந்து எழுத்து மூலமாகவும் தன் இமெயில் மூலமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து நாங்கள் அதை பரிசீலனை பண்ணுறோம், அந்த புகாரை வந்து நாங்கள் எப்படி வந்து நடவடிக்கை எடுக்கணுங்கிறத பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு மூடி மறைக்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இப்படி ஒரு பதில் சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் நமக்கு தேவையா? நம்ம மேலே ஒருத்தர் போலீஸ்லேயோ இல்லை ஒரு மனித உரிமை அமைப்பிலேயோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல புகார் பண்ணிட்டாங்கன்னா எப்படி நம்ம மேலே வந்து நடவடிக்கை எடுப்பாங்க? உடனே நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்துடும், நம்மளை வந்து ஸ்டேஷனுக்கு கூப்பிடுவோம் அவங்க வாங்கன்னு. ஆனால் ஒரு பொது வெளியில் ஒரு பிரதமர் வந்து என்ன சொல்கிறாரு? இந்துக்களுடைய தாலி, தங்கம், உங்கள் சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி காங்கிரஸ் அரசாங்கம் முஸ்லீம்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பு பேச்சை இந்துக்கள் மத்தியில் முஸ்லீம்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு தொனியில் வந்து பதப்புறாரு. இது எப்படிப்பட்ட விஷயம்? இதை தேர்தல் ஆணையம் கண்டிக்கணுமா வேண்டாமா? தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்லுது? நாங்கள் இன்னமும் இதன் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பரிசீலனை பண்ணிட்டு இருக்கோம். என்னைக்கு பரிசீலனை பண்ணி என்னைக்கு நடவடிக்கை எடுக்க? தேர்தல் இரண்டாம் கட்டம் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. இன்னமும் 5 கட்ட தேர்தல்கள் இருக்குது. தேர்தல் நடக்கும்போது ஒரு பிரதமர் வந்து தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிராக, மாரல் கோட் ஆஃப் கண்டக்டுக்கு எதிராக வந்து பேசிட்டு இருக்காருன்னா நீ நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? ராகுல் காந்தி பேசினார் என்றால் அவரை உடனடியாக பதவியிலிருந்து நீக்கிறீங்க, அவர் வீட்டை விட்டு வெளியேற்றுறீங்க. மோடி மீது நடவடிக்கை எடுக்கிறது ஏன் வாய்மூடி மௌனமாக இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையம் நமக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு சிந்தனை நமக்கு தோன்றத்தானே செய்யும். தேர்தல் ஆணையத்தின் மீது இப்போது இருக்கக்கூடிய இளைய தலைமுறை நம்பிக்கை இழந்துகிட்டு இருக்காங்க. IAS IPS படிச்சுட்டு போய் உட்காந்து உங்களால் ஒரு ஃபேஸ்புக்கில் பிரதமருக்கு எதிராக ஒரு கண்டன குரலை இன்னமும் தேர்தல் ஆணையம் போட முடியலன்னா அந்த தேர்தல் ஆணையம் நமக்கு எதுக்கு? மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று SC ST பிரிவினருக்கிடையே ஒரு வெறுப்புணர்வை விதைக்கும் விதமாக திரும்பவும் பேசுகிறார். இதையெல்லாம் இன்னமும் தேர்தல் ஆணையம் கண்டிக்கவில்லை என்றால் இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையம் உண்மையிலே இருக்கா, இல்லை அந்த தேர்தல் ஆணையம் செத்து விட்டதா அப்படின்னு தெரியல, இல்லை தேர்தல் ஆணையத்தை கொண்டு ICUவில் வைக்கணுமா அப்படின்னு தெரியல. நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே. 21ஆம் தேதி ராஜஸ்தான் தேர்தல் பரப்புரை பிரச்சாரத்தில் நம்முடைய பாரத பிரதமர் மோடி என்ன சொன்னார் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதாவது இந்துக்களுடைய தங்கம், தாலி, நகைகள், கழுத்தில் இருக்க குண்டுமணி எல்லாத்தையுமே, அண்டா குண்டா எல்லாத்தையுமே காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பிடுங்கி முஸ்லீமுக்கு கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி ஒரு பிரதமர் பேசுகிறார். இது எப்பேற்பட்ட வெறுப்பு பேச்சு. இதை கண்டித்து பார்த்தீங்கன்னா விகடன் குழுமம் தன்னுடைய ஜூனியர் விகடனால அட்டைப்பட்டத்தில் வெறுப்பின் நாக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை விட ஒரு கேவலமான ஒரு மோசமான பிரதமரை என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது பிரதமர் எப்படி பேசுறாரு, வெறுப்பின் நாக்கு, அதாவது வாயை திறந்த அந்த வெறுப்பு பேச்சுகள் தீயாக வெளியே வந்து உள்ளது. அதை குறிக்கும் விதமாக விகடன் குழுமம் அட்டைப்படத்தை பிரசுரிச்சிருக்காங்க. இதை விட உங்களுக்கு என்ன கேவலம் வேணும்? ஒரு பிரதமரை இவ்வளோ தூரம் விமர்சிச்சுட்டு அட்டைப்படம் வெளியிடனா அப்போ நீங்கள் என்ன மோசமான பேசியிருக்கீங்க? மோடியுடைய இந்த பேச்சை கண்டித்து கிட்டத்தட்ட 20,000 பேர், அதாவது ஆன்லைன் வாயிலாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் தேர்தல் கமிஷனோட வெப்சைட்டில் போய் வந்து புகார்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மோடி எப்படி இப்படி பேசலாம், இதற்கு வந்து நீங்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டாமா? மாரல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கு, MCC வந்து அமலில் இருக்கு, தேர்தல் நடத்திய விதிமுறைகள் அமலில் இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து பிரதமரை வந்து இப்படி பேச அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 20,000 பேர் புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னமும் தேர்தல் ஆணையம் செவிடங்காதில் சங்குதின கணக்கில் உட்காந்துருக்கு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆணையாளராக IAS IPS படித்தவங்க வந்து உட்காந்துருக்காங்க. கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதற்கு மேலே நீங்கள் இந்த விஷயத்தில் என்ன நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க? உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து தேர்தல் ஆணையம் முன்மாதிரியாக இருக்க வேண்டாமா? இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு கதை தான் ஞாபகம் வருது. நீ நம்மளுமே சின்ன பிள்ளையில படிச்சிருப்போம். அதாவது என்னன்னா, காந்தி ஒரு 3 குரங்கு பொம்மை வச்சிருப்பார், உங்களுக்கே தெரியும். தீயவை பார்க்காதே, அதாவது கெட்டவைகளை பார்க்காதே, தீயவைகளை பேசாதே, தீயவைகளை கேட்காதே. ஸோ அதே போல தான் தற்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையத்துடைய 3 தேர்தல் ஆணையர்களும் பார்த்தீங்கன்னா தீயவை மேல் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. தீயவையை பார்த்தாலும் நடவடிக்கை எடுக்கிறாங்க, தீயவை பேசுறதை கேட்டாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த குரங்கு பொம்மையோட உதாரணம் அப்படியே இப்போது இருக்கக்கூடிய அந்த தேர்தல் ஆணையத்துடைய இயக்குநர்களுக்கு பொருந்தும். கண்டிப்பாக ஒரு தீயவை நடக்கும்போது கண்டிப்பாக அவர்கள் ஒரு IAS படித்தவர்கள், IAS வந்து எல்லாராலையும் படிக்க முடியுமா? ஒரு IAS படித்தவர்கள் கண்டிப்பாக அதன் மேல் நடவடிக்கை. இந்திய அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ், இந்திய நிர்வாகத்துறை சம்பந்தமான படிப்பு, ஸோ கண்டிப்பாக அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும்ல. மேலும் பல்வேறு அம்னஸ்டி இந்தியா, ADR போன்ற அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புகார் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும் பிரதமர் வந்து இப்படி பேசுகிறத. மேலும் பிரதமர் தன்னுடைய பேச்சை அப்படியாவது குறைச்சிக்குவார், அப்படியாவது அடங்குவாருன்னு பார்த்தீங்கன்னா அடங்க மாட்டேன். மேலும் பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று அந்த SC ST மக்களுக்காக, பழங்குடியின மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அந்த இடஒதுக்கீடை காங்கிரஸ் வந்து புடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி நேற்று மீண்டும் ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பேசுகிறார்.
ஸோ இது என்ன மாதிரியான பேச்சு? தொடர்ச்சியாக இப்படியே போய்கிட்டு இருந்தால் அதுக்கு என்னதான் ஒரு கட்டுப்பாடு? அப்போ நாளைக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவான் ரோட்டில். மோடியே பேசுகிறார், நான் ஏன் பேசக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரும் கிளம்பிட்டான்னா நாடு என்ன ஆகும்? சட்டம் ஒழுங்கு என்ன ஆகும்? ஸோ இது மோடி மீது வந்து ஒரு பிரதமர் அப்படின்னு ஒரு பாரபட்சம் பார்க்காம கண்டிப்பாக மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மேலும் உச்ச நீதிமன்றம் இதை கடுமையாக பார்த்துக்கிட்டே இருக்குது, மிக மௌனமாக பார்த்துக்கிட்டே இருக்குது. ஸோ மேலும் வழக்கறிஞரில் கிட்டத்தட்ட 200 பேர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டிஒய் சந்திரசூட் அவர்களை அவருடைய சேம்பரில் சென்று சந்தித்து புகார் மனுக்களை கொடுத்துருக்காங்க. அதற்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டிஒய் சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை நீங்கள் வந்து ஒரு வழக்காக போடுங்க, வழக்கின் மனுவாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்க, நான் உடனடியாக அதை வந்து வழக்கை விசாரணை கொண்டு வந்து அதன் மேலே விசாரித்து உகந்த தீர்வை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருங்காலத்தில் நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்க போகுது, நம்முடைய குழந்தைகள் எப்படி நடக்க போகிறாங்க இந்த நாட்டில் அப்படிங்கிறது தெரியலை. அதாவது பிரதமர் மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் தேர்தல் வெற்றி அது மட்டுமே கண்ணில் தெரியுது, அதுக்காக என்ன வேணால் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு இலக்கு போயிட்டு இருக்கு. ஸோ ஒருவேளை பாஜக தோல்வி அடைந்தால் காங்கிரஸுடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் போது அந்த பவர் டிரான்சிஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்மூத்தாக இருக்கணும், அதிகார ஒப்படைப்பு. பாஜக வந்து தன்னுடைய அதிகாரத்தை அடுத்து வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு ஒப்படைக்கணும். அது நடக்குமா அப்படின்னு பார்த்தா, ஏன்னா இவர்கள் இதுக்கே வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பேசும்போது அந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா பவர் டிரான்சிஷன் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் ட்ரம்ப்பு தோல்வி அடைந்துட்டு இவர் வந்து ஜோ பைடன் வெற்றி பெறும்போது அங்கே என்னென்ன பிரச்சனைகள்லாம் அந்த கேபிட்டல் ஹில்ங்கிற இடத்துல எவ்வளோ பிரச்சனைகள் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அங்கே அப்படி நடக்கும்போது இந்தியாவில் ஒரு பிரச்சாரத்தில் ஒரு பிரதமர் இப்படி பேசும்போது அவர் நாளைக்கு தான் தோல்வி அடைந்து விட்டேன் அப்படின்னா அதை ஒச்சுக்கொண்டு ஒரு மானசீகமாக அதை வந்து நியாயமான முறையில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஒப்படைக்கணும். அதான் வந்து ஒரு ஜனநாயக நாடு. அது நடக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி நமக்குள்ளே எழுந்துகிட்டு இருக்கு. மேலும் இந்த விஷயத்தில் நடிகர் விஜய் மற்றும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை தனக்கு பின்னாடி வச்சிருக்கிறார். அவர் இந்த விஷயத்தில் வாயை திறக்கலை. அட்லீஸ்ட் அந்த தமிழக வெற்றி கழகம் ஒரு கண்டன அறிக்கையாவது வெளியிடலாம் இல்லையா? ஏன் வந்து ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடலை? முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு பிரதமர் இப்படி பேசும்போது நடிகர் விஜய் கண்டிப்பாக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிடலையா? அவர் நடிகர் இல்லை, தற்போது அவருடைய கட்சியுடைய தலைவர். தமிழக மக்களுக்காக ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கார், ஒரு கட்சியுடைய தலைவர், கண்டிப்பாக அவருக்கு அந்த பொறுப்பு இருக்குது. ஆனால் அந்த கட்சி சார்பாக இன்னும் ஒரு அறிக்கை கூட வெளியிடலை. ஏன் இதை குறித்து வந்து நடிகர் விஜய் சமூக வலைதளத்தில் ஒரு போஸ்ட் கூட போடலாம், ஒரு வீடியோ கூட வெளியிடலாம் இதை கண்டித்து. ஏன் வந்து அவர் வந்து இதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறார்? பொதுவாக வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதின்னு சொல்கிறாரு, 2026 நான் அரசியலில் குதிக்கிறேன் அப்படிங்கிறாரு. கரெக்டாக எலெக்ஷனுக்கு முந்தின நாள் வந்து குதிக்க முடியுமா?
இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே நீங்கள் குரல் கொடுக்காமல் நாளைக்கு திடீர்னு வந்து அரசியலில் குதிச்சுட்டு நான் முந்தின நாள் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண போகிறேன்னா அன்னைக்கு மட்டும் நீங்கள் அரசியலில் குதிக்க முடியாது இல்லையா? ஸோ மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வருது இல்லையா? 2026 மிகப்பெரிய அளவில் ஒரு போட்டியை கொடுக்கக்கூடியவர் தான் நடிகர் விஜய். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் மிகவும் ஒரு அதகலமான தேர்தலாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே யாருக்கு போட்டி அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின். அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் இந்த மோடியுடைய இந்த வெறுப்பு பேச்சுக்கு வந்து இன்னமும் நடிகர் விஜய் வந்து ஒரு கண்டன அறிக்கையை, ஒரு மறுப்பு அறிக்கையை கூட தெரிவிக்கலை. ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் விஜய், இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. லெட்டர் பேடு கட்சிகள்லாம் வந்து கூட ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு கண்டன அறிக்கையை போடுறாங்க, தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறாங்க. சின்ன சின்ன யூடியூபர்ஸ் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணுறாங்க. ஆனால் தன்னுடைய ஒரு கட்சியுடைய தலைவர், ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியுடைய தலைவர், தனக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது, மிகப்பெரிய ஒரு வாக்கு எண்ணிக்கை எனக்கு பின்னாடி இருக்குது, 2026 தேர்தலில் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகர் விஜய் இந்த விஷயத்தில் ஏன் வாய் திறக்க மறுக்கிறார்? நடிகர் பிரகாஷ்ராஜ் எவ்வளவு வெளியே வந்து ஒரு சின்ன நடிகர், மிகப்பெரிய அளவில் ஒரு ரசிகர் பட்டாளம்லாம் விஜய் அளவுக்கு அவர் கிடையாது. ஆனால் நியாயமான கருத்துக்களுக்காக குரல் கொடுப்பவர், அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுப்பவர், ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து ஒரு வீடியோ பதிவை போடுறார், துணிச்சலாக வெளியே வந்து பேசுகிறார். ஏன் நடிகர் விஜயால வந்து ஒரு கண்டன அறிக்கையை பண்ண முடியல? அடுத்து அவருடைய படம் வந்து வெளியேற இருக்கு. ஸோ அந்த படத்தில் எதுவும் பிரச்சனைகள் வரும், அந்த படம் வெளியிடுறதுல பிரச்சனை வரும், அந்த படத்தில் வசூல் நிலவரம், அதனால் தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படக்கூடும் அப்படிங்கிறதுக்காக வாய் மூடிக்கிட்டே இருந்தாருன்னா அப்போ நீங்கள் என்ன ஒரு அரசியல் தலைவர், உங்களை நம்பி எப்படி உங்கள் பின்னாடி இவ்வளோ பெரிய இளைஞர் பட்டாளம் வந்து நிற்க முடியும்? உங்களுடைய ரசிகர்களையும் எத்தனை முஸ்லீம்கள் இருப்பாங்க? ஸோ அவர்களுடைய சிந்தனையும் அவருடைய எண்ணமும் அவருடைய மனமும் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கும்? ஸோ அப்பேற்பட்ட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லீம் இளைஞர்களுக்கும் முஸ்லீம் ரசிகர்களுக்கும் நடிகர் விஜய் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுத்தானே செய்யும். நடிகர் விஜய் வந்து கடந்த முறை பார்த்தீங்கன்னா அம்பேத்கருடைய நினைவு தினத்தை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்துக்கிட்டாரு. இவர்கள் தான் வந்து ரசிகர்கள் தான் வந்து தெரு தெருவாக போய் எல்லாம் எங்கே அம்பேத்கர் சிலை இருக்குன்னு தேடி அம்புட்டு பேரும் வந்து மாலையை போட்டாங்க, அந்தந்த இலவசங்களெல்லாம் கொடுத்தாங்க அந்த SC ST மக்களுக்கு. ஆனால் நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தினத்தில் அவர் சொல்லியிருக்கோம், நம்ம ரசிகர்கள்லாம் போய் சிலையை தேடி, அம்பேத்கர் சிலையை தேடி மாலை போட்டு வந்து கௌரவிக்கிறாங்க. அட்லீஸ்ட் நடிகர் விஜய் தன்னுடைய வீட்டில் ஒரு அம்பேத்கர் படத்தை வச்சு கொஞ்சம் ரோஜா பூவை தூக்கி ஒரு மாலையை போட்டிருக்கலாம்ல, அதை கூட அவர் செய்யலை. பட் இப்படி இருக்கக்கூடிய விஜய் எப்படி நாளைக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்க போகிறேன், நல்ல வழிகாட்டுவேன்னு சொல்கிறதெல்லாம் எப்படி நம்ப முடியும்? சாதாரண ஒரு படம் வருது, அதுக்கு பிரச்சனை வந்துடும்னு அவர் பதில் அளிக்க மாட்டேங்கிறாரு, ஒரு கண்டன குரலை கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு எடுத்துக்கோமே. பட் இப்படி இருக்கும்போது நாளைக்கு ஒரு அரசியலில் வரும்போது எவ்வளவு எதிர்மறையான கருத்துக்களை பேச வேண்டியிருக்கும். பாஜகவுக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் காங்கிரஸுக்கும் கண்டிப்பாக அவர் பேசித்தான் ஆகணும். அப்போ எவ்வளோ பிரச்சனைகள் வரும், அவருடைய சொத்துக்களுக்கு மிரட்டல் வரும், இடி வரும், அமலாக்கத்துறை வரும், இன்கம் டேக்ஸ் வரும், என்ஐஏ வரும், சிபிஐ வரும். ஸோ இப்போமே இவர் பயப்பட்டு வெளியிட மாட்டிருக்காருன்னா, ஒரு கண்டன கருத்தை வந்து சொல்ல மறுக்கிறார் என்றால், நாளைக்கு இவர் அரசியலில் குதித்து அதன் மூலம் இவர் கட்சி எப்படி செயல்பட போகுது? எல்லாத்துக்குமே அப்படி அமைதியாக இருந்துச்சுன்னா அப்போ ஒரு செயல்படாத கட்சியால் ஆயிரும், ஒரு செயல்படாத தலைவர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து விஜய் வந்துடுவார். ஸோ விஜய் தன்னுடைய அரசியல் பதிவு, அரசியல் நிலைப்பாட்டை மிக தெளிவாக சொல்லணும். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு பேச்சை வந்து பிரதமர் பேசியிருக்கார், ஒரு வெறுப்பு பேச்சை பேசியிருக்கார். நடிகர் விஜய் தலைவராக மக்கள் மத்தியில் காட்டிக்கொள்ளக்கூடிய இன்னமும் வாய் மூடி பேசா மடந்தியாக ஒரு மௌன குருவாக இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒருவேளை பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் ஏற்படத்தானே செய்யும். சிஏக்கு எதிராக கட்சியிலிருந்து கண்டன குரல் வெளிவந்தது, அறிக்கையாகவே வெளிவந்தது. பட் இன்னமும் அவர் வந்து வாயை மூடிக்கொண்டு மௌனமாக இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது ஒரு சந்தேக பார்வையை தான் எல்லாருக்குமே ஏற்படுத்தும். ஸோ உலகத்தில் உச்சபட்ச இரண்டாவது மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ஒரு ஜனநாயக முறையில் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. மிகவும் ஒரு அச்சமூட்டுற விஷயத்தில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதற்கு ஒரே ஒரு தீர்வு, தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்து இது வந்து தான் வந்து ஒரு நடுநிலையான ஒரு அமைப்பாக செயல்படுறோம் அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இல்லை அப்படின்னா வரக்கூடிய காலங்களில் தேர்தல் ஆணையம் எவனும் மதிக்க மாட்டான், தூணு காரி துப்பிட்டு போயிடுவான். அதுதான் நடக்கும். மேலும் வந்து இளைய தலைமுறை இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே டெக்கி பீப்புள்ஸ் எல்லாமே they are very updated, everything அவர்கள் வந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கும்போது தேர்தல் ஆணையம் தன்னுடைய நியாயமான போக்கை வந்து நிலைநிறுத்தி ஆகணும். இல்லைன்னா தேர்தல் ஆணையம் அந்த ஓட்டர் ஐடியை மட்டும் வழங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்துட்டும் மக்கள் அதை கண்டிப்பாக மதிக்க மாட்டார்கள். ஆல்ரெடி சமூக வலைதளங்களை எல்லாரும் காரி துப்பிக்கிட்டு இருக்கான், கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடைய வேண்டும் என்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.